ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் என்னோடய சேனலுக்கு இது வரைக்கும் Subscribe பண்ணாமல் இருந்தால் Subscribe பண்ணிக்கோங்க. இதுதான் எல்லா யூடியூபர்ஸ் வைக்கிற ரெஸ் ரெக்வஸ்ட்டு, நானும் கேட்குறேன். இப்போ நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க கேட்குறாங்க, ஆனால் இதை எப்படி பண்ணுறது அதுதான் தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்காக வேண்டி தான் இந்த ஷார்ட்ஸ் வீடியோ. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோவில் லெஃப்ட் பாட்டமில் அட் சிம்பல் போட்டு அந்த சேனலோட பேர் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு என்னோடய சேனல் எடுத்துக்கோங்க, அட் டாக்டர் செல்வி பிஹெச்டி, அதாவது டிஆர் எஸ்இஎல்விஐ பிஹெச்டி அப்படின்னு போட்டு என்னோடய ப்ரொஃபைல் பிக்சரும் பக்கத்தில் தெரியும். நீங்கள் கிளிக் பண்ண வேண்டியது அதுதான். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ள யூடியூப் என்னோடய சேனல் பேஜுக்கு போகும். அங்கே போனீங்கன்னா Subscribe அப்படின்னு ஒரு பட்டன் தெரியும். அந்த Subscribe பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஆயிடுவீங்க. அதுக்கடுத்து பெல் பெல் சிம்பல் இருக்கும். அந்த பெல் சிம்பலை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆல் அப்படின்னு இருக்கும். அது மேலே நீங்கள் கிளிக் பண்ணாதான் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நீங்கள் தேடி பார்க்காமலேயே வரிசையாக உங்களை தேடி வரும். இதுதான் நீங்கள் எந்த யூடியூபருக்கும் Subscribe பண்ண வேண்டிய முறை. நன்றி.
இப்போ Subscribe button தெரியும் பாருங்கள். Subscribe பட்டனை கிளிக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப்டுன்னு வந்துருச்சு. அடுத்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணணும்.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணவும் ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணணும். அவ்வளோதான்.